இப்போ வாணலியில் நல்லா சூடு பண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. மிச்ச கடுகு நம்மளுக்கு தாளிக்க வேணும். உளுந்து இருக்குங்களா, அது போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க உளுந்து. அது கூடவே பச்சை மிளகாய் ஒன்று ரெண்டு மூணு. இந்த கற்பூரவல்லி இலை இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. தேங்காய் இருக்கு இல்லைங்களா, நான் இதை திருவி வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். அது ஒரு நாள் எப்படின்றது உங்களுக்கு சொல்கிறேன். சிப்பாக கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது தேங்காவை நல்லா திருகி ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். வேணுன்றவங்க கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி போட்டு வதக்கி இதை ஆற அப்படி போதும். அந்த சூட்டுலேயே வதங்கினா போதும். இதை ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடுங்க. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டிருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சது. அவ்வளோ சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இட்லியோடு சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லது. சளி, இருமல், இப்போ வரதெல்லாம் மழை காலம், பனிக்காலம், அங்கங்கே ஜுரம், சளி. நம்ம Karpuravalli Chutney இப்போ ரெடி ஆகிடுது.